கிருஷ்ண அவதாரம் எப்படி வந்தது? அந்த காலத்தில் யாதவ குலத்தில் வசுதேவனுக்கும் தேவகிக்கும் குழந்தையாய் பிறப்பதற்காக கிருஷ்ணர் திட்டமிடப்பட்டார். ஆனால் அவதாரத்திற்கு முந்தி பூமியில் பல மாற்றங்கள் நடந்தன. கம்சன் என்ற கொடிய அரசன் தன் சகோதரி தேவகியை திருமணம் செய்து கொள்வதற்காகவே ஏற்பாடு செய்தான். அப்போது ஒரு அசரீரி சொல்கிறது, ஏ கம்சா, உன் மரணத்துக்கு காரணம் தேவகியின் எட்டாவது மகன்தான். அதைக் கேட்ட கம்சன் பயந்து தேவகி வசுதேவனை சிறையில் அடைத்தான். 7 குழந்தைகளை கொன்றுவிட்டான். எட்டாவது குழந்தை பிறக்கும்போது அதுவே விஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணன். அன்று அத்தனை சிறை தானாகவே திறக்கிறது. வசுதேவன் குழந்தையை எடுத்து யமுனையைக் கடந்து நந்தகோபரின் வீட்டில் வைத்து யசோதையின் பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு திரும்புகிறார். கிருஷ்ணரின் அவதாரம் என்பது மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் எட்டாவது அவதாரமாக கருதப்படுகிறது. இந்த அவதாரம் நிகழ்ந்ததற்கான முக்கிய காரணங்கள் புராணங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளன. அவதாரத்திற்கான முக்கிய காரணங்கள்: மகாபாரத போரின் போது அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்து தர்மத்தின் நுட்பங்களையும் கர்மயோகத்தையும் பக்தி யோகத்தையும் உலகுக்கு உணர்த்தினார். இதுவே கிருஷ்ண அவதாரத்தின் மிக முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும். துவாபர யுகத்தில் மதுராவை ஆட்சி செய்த உக்ரசேன மகாராஜாவின் மகன் கம்சன் மிக கொடூரமான அரசனாக இருந்தான். அவனது அக்காள் தேவகி. தேவகிக்கும் வசுதேவருக்கும் திருமணம் நடந்தபோது தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தை உன்னை கொல்லும் என்று ஒரு அசரீரி ஒலித்தது. இதனால் அஞ்சிய கம்சன் தேவகி மற்றும் வசுதேவரை சிறையில் அடைத்து அவர்களுக்கு பிறந்த 7 குழந்தைகளையும் கொன்றான். எட்டாவது குழந்தையாக கிருஷ்ணர் சிராவண மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் நள்ளிரவில் பிறந்தார். அவர் பிறந்த உடனேயே வசுதேவரின் கட்டுகள் தானாகவே அவிழ்ந்தன. சிறைக்கதவுகள் திறந்தன. பகவான் கிருஷ்ணரின் ஆணைப்படி வசுதேவர் குழந்தையை யமுனை நதியைக் கடந்து கோகுலத்தில் உள்ள நந்தகோபன் மற்றும் யசோதையிடம் கொண்டு சேர்த்தார். அங்கிருந்த யசோதையின் பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு திரும்பினார். கம்சன் அக்குழந்தையையும் கொல்ல முயன்றபோது அது மாயையாக மாறி உன்னை கொல்லப் போகிறவன் வேறு இடத்தில் வளர்ந்து வருகிறான் என்று கூறி மறைந்தது. இப்படியாக மகாவிஷ்ணுவின் திட்டப்படியே கிருஷ்ண அவதாரம் நிகழ்ந்து உலகை அதர்மத்திலிருந்து காத்தது.